Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ப்ளவுஸு கண்டினியூவாக வந்து கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் ரெண்டுமே வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸ் வந்து நான் எடுத்திருக்கிறேன். இது வந்து கஸ்டமர் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கழுத்து மட்டும் கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் நம்ம வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு மீதி எல்லாமே வந்து இதே மாதிரி அளவு போட்டுடலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா நேர் கட்டிங் தான் போட்டிருக்காங்க. இந்த இலைகள் வந்து நேராக வருது பார்த்தீங்களா, அதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். உங்களுக்கு ஒரு வேளை மேலே பார்க்குறக்கு டவுட்டாக இருந்தது அப்படின்னா உள்ளார லைனிங் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னாலும் அந்த இது வந்து நேர் வந்திருக்கா இல்லை வந்து இதாக வந்திருக்கா கிராஸாக வந்திருக்கா அப்படின்னு பார்த்தா நமக்கு வந்து தெரியும். இப்போ வந்து இதில் 80 பாயிண்ட் தான் வந்து கஸ்டமர் வந்து வாங்கியிருக்கிறாங்க. 78 பாயிண்ட் தான் இருந்தது அளந்து பார்த்தா. ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட துணி கொடுத்தாங்க அப்படின்னா அது முதல்ல எத்தனை பாயிண்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு தடவை வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் கணக்கு போடாமல் வெட்டிட்டோம் அப்படின்னா கடைசியில் பார்த்தா அது அவங்களுக்கு பத்தாமல் போயிடுச்சு அப்படின்னா வெட்டிகிட்டே நம்ம தான் வந்து கொஞ்சம் சிரமத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரிண்டட் வருது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியே நான் வந்து கை போர்ஷனுக்கு வச்சு கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வந்து நான் கை வந்து டபுளாக மடித்து தைக்கிறதுக்காக தான் வந்து ஒரு பட்டையை ஒரு இன்ச்சுக்கு வந்து விட்டுருக்கிறேன். நம்ம வந்து எப்பயும் வந்து லைனிங் கிளாத் கொடுத்து தைப்போம் இல்லைங்களா, அப்படியே வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோல்டிங் பண்ணி ரெண்டாவது ஒரு ஃபோல்டிங் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்காக தான் அந்த மாதிரி தான் தைக்கிறதுக்காக விட்டுருக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் எம்மிங் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா, சாதா ப்ளவுஸ்லாம் எம்மிங் தானே பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து இந்த இடத்துல இன்னுமே கொஞ்சம் துணி வந்து தேவைப்படும். அதுக்காக தான் நான் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனால 1 இன்ச் மட்டும் விட்டுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து கொக்கி பக்கத்தில் உள் பக்கமாக கை பக்கத்தை திருப்பி விட்டுட்டு இந்த கரை பீஸ் வருது பார்த்தீங்களா, பிசுறு, அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். நம்ம வந்து கோடு போட்ட இடத்துல கரெக்டாக கையை வச்சுட்டு அதே மாதிரியே இந்த ஆம்கோல் கிட்டையும் மேலே ஒரு 1/4 இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கிறோம். அந்த பிசுறு இருக்கிற இடத்துல ஒரு 1/4 இன்ச் தள்ளி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்தது அந்த ப்ளவுஸில் டாட் பிடிச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த டாட் கிட்ட இந்த மாதிரி பிசுறு இப்படி திருப்பி விட்டுட்டு இந்த பக்கம் உள் பக்கம் திருப்பி வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிக்கிட்டா அதுக்கடுத்தது இதோட அடி போர்ஷனில் இன்னொரு கிளாத் இருக்கும். அந்த கிளாத்தை இப்படி மேலால் எடுத்து வச்சு அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இப்படி நம்ம மார்க் பண்ணும்போதே அதுலேயே வந்து நமக்கு உள்ளார நம்ம குடஞ்சி வெட்டின பாகம் இந்த பாகம் ரெண்டுமே வந்து தனித்தனியாக வந்துடும். இப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வரைஞ்சிட்டு இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த சைஸும் இந்த சைஸும் மட்டும் இந்த ரெண்டு இடத்துல மட்டுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இல்லாமல் ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து இங்கே கீழே வந்து நம்ம வச்சு தைக்கும் போதும் வந்து நமக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். ஆம்கோல் கிட்டே நம்ம வந்து சைட் ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா, அப்போ வந்து இந்த கை வந்து ஒன்று ஏற்றி இந்த தீமாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் அந்த இடத்துல ஒரே ஈவனாகவும் மேலே வந்து அந்த கை போர்ஷன் வச்சு தைக்கிற இடத்துலையும் ஈவனாகவும் இருக்கிற மாதிரியும் பார்த்துட்டு அந்த சென்டரில் மட்டும் குடஞ்சி வெட்டின மாதிரி நம்ம வந்து இது பண்ணிக்கிறோம். அடுத்தது இப்போ கை வந்து கட்டிங் போட்டாச்சு. அடுத்தது இப்போ பேக் நெக் வந்து நம்ம கட்டிங் போட்டுடலாம். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 இன்ச் டு 2 இன்ச் அந்த அளவுக்கு வந்து நான் வந்து விட்டுருக்கிறேன். இதெல்லாமே அப்ராச்மெண்ட்டாக தான் நான் விடுவேன். ஆனால் வந்து 1.5 ஒரு 2 இன்ச் அந்த அளவில் தான் வந்து இருக்கும், 1.5 டு 2க்குள்ளார. ஏன்னா வந்து நீங்கள் நான் கட்டிங்க்கு எப்பயுமே வந்து டேப்பே யூஸ் பண்ணினதே வந்து கிடையாது. சும்மா வந்து ஃபார்மாலிட்டிக்கு தான் வந்து வச்சுருக்கிறது. மற்றபடி ப்ளவுஸோட அளவு எல்லாமே அதே அளவு தான். இப்போ பேக் பார்ட்டில் நம்ம வந்து சென்ட்ரு மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பு போர்ஷனை ரெண்டையும் ஒட்டுக்கா வச்சு கீழே வந்து மார்க் பண்ணி சென்ட்ரு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு, அதே மாதிரி கழுத்து போர்ஷன் ரெண்டையும் ஒட்டுக்கா வச்சு ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அதில் அந்த கழுத்து ரெண்டையும் ஒட்டுக்கா வச்சு அதோட சென்டரை மார்க் பண்ணி இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ப்ளவுஸோட உயரம் வந்து பார்க்குறதுக்கு ஸோ அந்த டாட் பிடிப்போம் இல்லைங்களா, பின்னாடி அந்த டாட் பிடிச்சதை இப்படி மேலேயும் கீழேயும் எடுத்து வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக வரும் ஹைட்டு. அந்த ஹைட்டில் நம்ம வந்து ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவையும் வந்து நம்ம வந்து விட்டுக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து நம்ம மார்க் பண்ணது எல்லாமே கரெக்டாக வச்சுட்டு இப்போ நெக் போர்ஷன் வந்து வரைஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், இதோட ஹைட் வந்து இப்படி கரெக்டாக இருக்குது. சென்டரில் நான் வந்து வச்சுக்கிட்டேன். அதே மாதிரியே கழுத்தையும் வந்து இது மாதிரி இழுத்து வச்சோம் அப்படின்னா இப்படி மேலே வரையும் நமக்கு வந்து கரெக்டாக வருது. இந்த கழுத்து வந்து பார்க்குறக்கு எனக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப பக்கமாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் வந்து கஸ்டமரே வந்து கழுத்து ரொம்ப ஒட்டி தான் வந்து போடுறாங்க. அவங்களுக்கு கேப்பே பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு 2.25 டு 2.5 இன்ச் அந்த அளவுக்கு தான் இருந்தது. நம்ம வந்து இந்த மாதிரி வரப்போ எல்லாமே வந்து ஐயோ கழுத்து ரொம்ப கம்மியாக வச்சிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு பயத்திலேயே வந்து அதிகமாக வச்சிருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அந்த கழுத்து போர்ஷனில் 1/4 இன்ச்சு தள்ளிட்டு அதே மாதிரியே கைக்கும் ஷோல்டரும் ஜாயின் பண்ணுற இடத்துலையும் வந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு இப்போ கீழேருந்து கரெக்டாக வச்சுட்டு இந்த ஆம்கோல் வருது இல்லைங்களா, அதுக்கு ஒரு 1/4 இன்ச் மேலே தள்ளி நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா இது தையலுக்கான அளவு விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம ஆம்கோலில் இந்த வளைவு வந்து வரைஞ்சிடலாம். அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த வளைவுலேயே வந்து என்னோடய விரலை 3 விரலை வச்சுட்டு இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு அந்த விரல் வர இடத்துல இந்த மாதிரி நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அப்புறமே அதை எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு கோடு போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த கழுத்து பார்த்திங்க அப்படின்னா ரவுண்ட் நெக்கில் இருக்குது. கஸ்டமர் வந்து பாக்கழுத்து தான் வேணும்னு கேட்டிருந்தாங்க. இந்த கழுத்து பார்த்திங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸ்லேயே வந்து மேலாப்பில் தான் வந்து அவங்களுக்கு கட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இது வந்து ரெடி அளவு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ நம்ம வந்து வரைஞ்சது எல்லாமே வந்து கொஞ்சம் அன்ஈவனாக தான் நம்ம வரைஞ்சிருக்கிறோம். அதனால் அதை ஈவன் பண்ணி நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். இது ரொம்ப மேலால் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் லைட்டாக மட்டும் கீழே குடஞ்சி வெட்டிக்கிறேன். அடுத்தது இந்த கழுத்துமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரவுண்ட் நெக்கு அளவு ப்ளவுஸில் இருந்தது. ஆனால் கஸ்டமர் பாக்கழுத்து கேட்டதுனால நான் பாக்கழுத்து வச்சு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் வந்து இப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து, ஏன்னா நம்ம இந்த மாதிரி சைடில் வர மாதிரி போட்டால் நல்லா இருக்காது இல்லைங்களா, இப்படி ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி போட்டால் நல்லாயிருக்குன்ட்டு. அதே மாதிரி நம்ம வந்து பேட்டர்ன் மாதிரி வந்து பேட்டர்ன் வர ப்ளவுஸில் எல்லாமே, பிரிண்டட் வர ப்ளவுஸில் எல்லாமே வந்து அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி கட்டிங் வந்து பார்த்து பண்ணிக்கணும். ஏன்னா இல்லைன்னா கஸ்டமர் வந்து கேட்பாங்க, இந்த டிசைன் இப்படி வருது, நீங்கள் இப்படி கட் பண்ணிட்டீங்க, இப்படி தைச்சிட்டிங்க, இது இப்படி வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து கஸ்டமர்கிட்ட பேச்சு வாங்கின அனுபவம் எல்லாம் உண்டு. இப்போ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட் நெக் வந்து வரைஞ்சிடலாம். இப்போ ஃப்ரண்ட் நெக்குக்கு அப்படியே வந்து நான் ப்ளவுஸை திருப்பிக்கிட்டேன். இது வந்து நேர் கட்டிங் தான் அப்படிங்கிறதுனால கழுத்து லூஸாக இருக்குது அப்படின்னு சொன்னதுனால லைட்டாக அப்படியே மிஷினில் கழுத்துக்கிட்ட மட்டும் நான் பிடிச்சிட்டேன். பிடிச்சிட்டு தான் வந்து நான் அளவு போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது அதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்மளும் வந்து சேம் இதே அளவில் தான் வந்து கழுத்து கட் பண்ணுவோம். கழுத்தோட அளவு கம்மியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் அளவு ப்ளவுஸ்லேயே வந்து லைட்டாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறமேலு வந்து நான் வந்து இது பண்ணுறேன். கீழே வரையுமே நமக்கு இந்த போர்ஷன் எல்லாமே கரெக்டாக இருக்கா, ஏன்னா துணி வந்து 78 பாயிண்ட் தான் இருந்தது. அதனால் வந்து இவங்களுக்கு இந்த பார்ட் போட்டால் கரெக்டாக வருமா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு எங்கேயுமே வந்து ஜாயிண்ட் போடுற மாதிரி இருக்கா இல்லை வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நான் வந்து கரெக்டாக அளவு ப்ளவுஸை வச்சுட்டு அளவு போடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் நெக் போர்ஷனை வந்து வரைஞ்சிக்கிறேன். நெக் போர்ஷன் வரைஞ்சிட்டு அதே மாதிரி கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சு தள்ளிட்டு இந்த சைட்லேயும் வந்து ஆம்கோல் கிட்டையும் வந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளி ஷோல்டர்கிட்ட வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீழே வர ஆம்கோல் கிட்டையும் ஒரு 1/4 இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஊக்கு பீஸ்லேருந்து கரெக்டாக வரைஞ்சிட்டு வந்து பட்டிக்கும் கீழே அந்த நம்ம வந்து பட்டி வச்சு தைச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதை விட ஒரு 1/4 இன்ச் கீழே வந்து தள்ளி நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த சைடுமே வந்து ஒரு 1/4 இன்ச் கீழே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். எப்பயுமே நம்ம வந்து இந்த மாதிரி பிடிக்கும்போது நம்ம தையலுக்கான அளவை சேர்த்து விட்டுட்டு தான் வந்து கட் பண்ணணும். இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு நான் விட்டுருக்கிறேன். இப்போ ஆம்கோல் வளைவு வந்து எடுத்துடலாம். அதே மாதிரி பேக்கில் வந்து எப்படி வந்து 3 விரலை வச்சு நம்ம வந்து எடுத்தோமோ அதே மாதிரியே ஃப்ரண்ட்லேயும் வந்து 3 விரலை கரெக்டாக வச்சுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணி திருப்பி விட்டுட்டு அதே மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணி இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து வரைஞ்சதை நம்ம வந்து அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இன்னும் ஒரு அளவு பாக்கி இருக்குது. இந்த மாதிரி சென்டர் பாயிண்ட் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த ஷோல்டரை சென்டராக வச்சுக்கோங்க. அளவு ப்ளவுஸில் ஷோல்டரை வந்து சென்டராக வச்சுட்டு நம்ம வரைஞ்ச ப்ளவுஸ்லேயுமே வந்து ஷோல்டர் சென்டராக வச்சுட்டு இப்படி மேலேருந்து கீழே வரையும் நேராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இடத்துல லைட்டாக நமக்கு கிராஸ் வர மாதிரி இருக்கும். அந்த கிராஸை அப்படியே விட்டுட்டு கீழே ஒரு 1/4 இன்ச் தள்ளி ஒரு மார்க் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கீழே மார்க் பண்ண இந்த 3 அளவையும் ஒன்றா வந்து ஜாயின் பண்ணிடலாம். பாருங்க, இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ப்ளவுஸோட கப் சைஸ் முன்பாகம் அது வந்து கரெக்டாக கிடச்சிரும். இப்போ இதை வந்து நான் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா கை கட் பண்ணிட்டோம், பேக் நெக் கட் பண்ணிட்டோம், ஃப்ரண்ட் நெக் கட் பண்ணிட்டோம். அடுத்தது இன்னும் பட்டி மட்டும் கட் பண்ணால் போதும். மீதி இருக்கிற கிளாத்தை வச்சு பட்டி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு ஊக்கு பீஸ், we piece, cross piece இது எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட். அளவு ப்ளவுஸ் மட்டும் இருந்தால் போதும், டேப் கூட யூஸ் பண்ண தேவையில்லை. அளவு ப்ளவுஸில் இருக்கிற வச்சு அளவும் வச்சு அப்படியே நம்ம வந்து காப்பி பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்காக நீங்கள் எந்த ஒரு கூட்டலோ கழித்தலோ மார்க் பண்ணுறதோ இந்த மாதிரி எல்லாம் எதுவுமே பண்ண தேவையில்லை. இப்போ நம்ம கட் பண்ண பேக் நெக்கோ ஃப்ரண்ட் நெக்கோ ரெண்டையுமே ஒன்றா வச்சு இந்த மாதிரி பார்த்துக்கலாம். கழுத்து போர்ஷன் ரெண்டும் ஒன்றா இருக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். அடுத்தது இந்த ரெண்டுமே வந்து ஷோல்டர் கிட்ட கரெக்டாக வருதா அப்படிங்கிறத பாருங்கள். அடுத்தது ஆம்கோல் கிட்டையும் ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி வருதா, குடஞ்சி பக்கம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமேலு நம்ம வந்து பட்டி வந்து கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணும்போதே வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கட் பண்ணோம், இல்லை கரெக்டாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணும்போது அதிகமாக மிஸ்டேக்ஸ் வராமல் இருக்கும். எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா ஆரம்பத்தில் எந்த மிஸ்டேக்ஸுமே இல்லாமல் தைச்சவங்களே வந்து கிடையாது. அது வந்து தைக்க தைக்க ப்ராக்டிஸ் ஆக ஆக தான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பிடிப்பு, ஒரு இது, அந்த மாதிரி வந்து ஒரு அனுபவம், கிளாரிட்டி இந்த மாதிரி எல்லாமே வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து கட்டிங் பண்ணும்போதே வந்து மேக்ஸிமம் வந்து நீங்கள் நிறையா வந்து மிஸ்டேக்ஸ் வரதை தவிர்த்துக்கலாம். இப்போ கொக்கி பக்கத்தை எடுத்துருக்கிறேன். இதை வந்து நான் எனக்கு தேவையான அளவு பட்டி வச்சுருக்கிறேன். கீழே வந்து நான் ஒரு மடி தான் மடிப்பேன். மடிக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி 1/4 இன்ச் விட்டுட்டு கொக்கி பக்கத்தில் இந்த மாதிரி வந்து பிசுறு வர இடத்துல நான் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி அந்த சைடும் பிசுறு வர இடத்துல கரெக்டாக மார்க் பண்ணிக்கிட்டேன். இதில் கூடையோ குறையோ நான் எதுவுமே வைக்கல, கீழே மடித்து தைக்கிறதுக்கு மட்டும்தான். ஆல்ரெடி இது வந்து சேர்த்தி தான் வந்து தையல் போட்டிருக்கிறாங்க பிசுறு வர இடத்துல. அந்த பிசுறு வர இடத்துலையே வந்து நானும் வந்து தையல் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து கொக்கி பக்கத்துலேயும் வி பக்கத்துலேயும் வைக்க வேண்டியது அப்படிங்கிறனால ஒரு சின்ன கட் கொடுத்து எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா துணி தான் வந்து கொடுத்து தான் வந்து திருப்பணும். ஏன்னா இதில் துணி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால. இப்போ இந்த நெக் பார்ட் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதில் மீதி வர இதை வந்து நம்ம வந்து வி பீஸ்க்கும் கிராஸ் பீஸ்க்கும் வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு அடுத்தது இதை வந்து அப்படியே ரெண்டாக கட் பண்ணி விட்டுட்டு மீதி இருக்கிற கிளாத்தை வச்சு கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட கட்டிங் வந்து முடிஞ்சுது. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் கட்டிங்க்கு எல்லாமே வந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளாரே வந்து கட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து ஒரு பேட்டர்ன் பேப்பர் வச்சு இல்லைன்னா ஒரு சிலரோட அளவு இதுதான் அப்படின்னா அந்த அளவுக்கு பேப்பர் கட்டிங் போட்டு வச்சுட்டு அதை வச்சு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து விட்டுடுங்க. ஏன்னா கஸ்டமர் எப்பயுமே வந்து ஒரே அளவு ப்ளவுஸாக நமக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க, வேறு வேறு மாதிரி தான் அளவு கொடுப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பேப்பர் கட்டிங் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி கட் பண்ணுறப்ப நமக்கு அவ்வளோ அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து வராது. நம்ம வந்து டேரெக்டாக ப்ளவுஸில் வந்து கட்டிங் போட்டு பழகுனா மட்டும்தான் நமக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வரும். நான் ஃபஸ்ட்டு கட்டிங் வந்து நீங்கள் பண்ணும்போது எவ்வளோ பயந்துருப்பீங்க ப்ளவுஸில். ஆனால் வந்து இப்போ நீங்கள் கட்டிங் வந்து அசால்ட்டாக பண்ணுவீங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால மட்டும்தான். அதே மாதிரியே வந்து நீங்கள் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கட்டிங்கில் வர எந்த ஒரு இதுவுமே வந்து மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. ஸ்டிச்சிங்கும் அப்படி தான், அதுலேயும் எந்த மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. இப்போ நம்ம கட்டிங்கை முடிச்சுட்டு அடுத்தது ஸ்டிச்சிங்க்கு வந்தாச்சு. ஸ்டிச்சிங் பார்த்தீங்க அப்படின்னா நான் சேம் கலர் நூல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம கிராஸ் பீஸ் ஒவ்வொன்றா வந்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கிராஸ் பீஸ் எல்லாமே ஜாயின் பண்ணினதுக்கப்புறமேலு இது பாக்கழுத்து அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் மறந்துட்டேன். எப்பயும் போல் ரவுண்ட் நெக்குக்கு தைக்கிற மாதிரி வந்து கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணிட்டு விட்டுட்டேன். அந்த சைடு ஒரு சைடு வந்து நான் மடித்து தைக்காமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறமேல் தான் வந்து அதை மடித்து தைச்சேன். நம்ம வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா வர தையல் பிசுறு இது எல்லாத்தையுமே வந்து துணி இது எல்லாத்தையும் வெட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்பப்போவே வந்து அந்த தைக்கிறப்பையும் பார்த்திங்க அப்படின்னா நீட்டாக இருக்கும். அதே மாதிரி கைக்கு நம்ம விட்ட அளவுக்கு இந்த மாதிரி மடித்து நான் டபுள் ஸ்டிச்சிங் போட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். கையை வந்து அப்படியே நெட்டாக ஒரே ரெண்டு கையும் வந்து ஒட்டுக்கா வந்து நான் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். நம்ம வந்து தைச்சிட்டு அதுக்கப்புறமே கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் வந்து எல்லா ப்ளவுஸுமே ஒரே ஆர்டரில் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சாதா ப்ளவுஸ்க்கு அரை மணி நேரம் தான் ஆகும். அதுக்குள்ளார வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ நம்ம வந்து இந்த சைடில் கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணிவிட்டு அந்த நாலு பக்கமே வந்து அந்த நம்ம கை ஜாயின் பண்ணுற வர இல்லைங்களா, அந்த இடத்துல நாலு இடமே வந்து சரியாக இருக்கா அப்படின்னு வந்து பார்த்துக்கணும். அடுத்தது இப்போ கீழே வந்து நம்ம கீழ் பார்ட் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு மடி மடிச்சுட்டு அதுக்கப்புறமேலே இன்னொரு மடி மடித்து 1 இன்ச் கேப்பில் தான் நான் வந்து விட்டு ஸ்டிச் பண்ணுவேன். இதுக்கு கீழேயும் வந்து இன்னொரு தையல் வந்து நான் போட்டுக்குவேன். அப்போ தான் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது பட்டிக்கு வந்து நம்ம கிளாத் வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் அது வந்து நமக்கு பத்தாது. எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து தான் வந்து தைக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து நான் ஒரு 2 கிளாத் வந்து லைனிங் வந்து இருக்கிற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் அது தைக்கும்போது ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட்டிக்கே முடிஞ்ச வரையும் நீங்கள் மேல் கிளாத்து ப்ளஸ் லைனிங் கிளாத் கொடுத்தாலுமே இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இன்னும் ஒரு கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடுங்க. பெரிய கடைங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் கேன்வாஸே வந்து உள்ளார பட்டிக்குமே கொடுத்து தைப்பாங்க. அதுக்குன்னு தனியாக வந்து வச்சுருக்குறாங்க. ஏன்னா வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான். என்கிட்ட வந்து ஆல்ட்ரேஷன் ப்ளவுஸில் நான் பார்த்துருக்குறேன். அப்புறம் நெக்குக்குமே அதே மாதிரி தான் வந்து பெரிய கடைகள் எல்லாமே கேன்வாஸ் கொடுத்து தான் வந்து தைப்பாங்க. ரவுண்ட் நெக்காக இருந்தாலுமே சரி, அதுக்கு வந்து ரவுண்ட் நெக்குக்கு நம்ம எப்படி டிசைனுக்கெல்லாம் கொடுக்குறோமோ அந்த மாதிரி கேன்வாஸ் கொடுத்து அதுக்கு தனியாக வந்து லைனிங் கொடுத்து அதுக்கப்புறம் அதை எம்மிங் பண்ணி அந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்க பெரிய கடைகளில்.
இப்போ இந்த பட்டி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணினதுக்கு அப்புறமேலு இதை சுற்றியும் வந்து அவுட்டரில் ஒரு தையல் போட்டு விட்டுடலாம். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு இது அந்த எந்த இடத்துலையுமே வந்து எதுவுமே துணி வந்து தூக்கிட்டு இருக்காத மாதிரி நல்லா நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். அதுக்காக தான் இதே மாதிரி நம்ம வந்து அப்பப்போவே கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது வந்து தனியாக ஒரு வேலையாக தெரியாது. இப்போ நம்ம ப்ளவுஸோட முன் பக்கத்தில் மார்க் பண்ணிடலாம், டாட்ஸ் பிடிச்சிடலாம். டாட்ஸ் பிடிக்கிறதுக்கு கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்தில் பட்டி வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு பட்டிக்கிட்ட கீழே வந்து நம்ம வந்து வருது இல்லைங்களா ஃபஸ்ட்டு டாட்டை, அந்த அளவுக்கு நான் இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிக்கிட்டு இதை வந்து நான் ஒரு அடையாளத்துக்காக கட் பண்ணி விட்டுறேன். கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அதை எடுத்து ரெண்டாக மடித்து போட்டுக்கிறோம். மடித்து போட்டுட்டு இந்த மாதிரி வச்சு இதோட உயரத்தையும் நம்ம வந்து அளந்து கட் பண்ணி மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இதை ரெண்டாக மடித்து போடும்போது நமக்கு அந்த ஷோல்டர் பார்த்திங்க அப்படின்னா வந்து சென்டரில் வர மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம கஸ்டமர் வந்து போடும்போது அந்த கப் ஷேப் எங்கேயுமே பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து விலகாமல் அந்த மாதிரி இருக்கும். அடுத்தது ஃபஸ்ட் டாட் முடிஞ்சோடனே செகண்ட் டாட் பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடில் ரெண்டாக மடித்து போட்டு அளவு ப்ளவுஸில் எவ்வளோ பிடிச்சிருக்காங்களோ அந்த அளவுக்கு பிடிச்சோம்னா போதும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வந்து முதல் டாட்டுக்கும் ரெண்டாவது டாட்டுக்கும் இருக்கிற இடைவெளி டிஸ்டன்ஸ் ரெண்டுமே வந்து ஒன்று போல் இருக்கா, அளவு ப்ளவுஸ்லேயும் நம்ம தைச்ச ப்ளவுஸ்லேயும் ஒன்று போல் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இப்போ ரெண்டு டாட்டை முடிச்சாச்சு. அடுத்தது மூணாவது டாட் போடுறோம். மூணாவது டாட் போடுறதுக்கும் அளவு ப்ளவுஸில் எந்த இடத்துல வருது அப்படின்னு பார்த்து மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல கரெக்டாக இந்த மாதிரி கூறு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமேலு எவ்வளோ தூரம் பிடிச்சிருக்காங்களோ அந்த மாதிரி அதே அளவுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம பிடிச்ச மூணாவது டாட்டும் ரெண்டாவது டாட்டோட அளவும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமே மூணாவது டாட்டும் முதல் டாட்டும் வந்து இருக்கிற இடைவெளி கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இந்த மூணுக்கும் உண்டான இடைவெளி ஒரே ஈவனாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த கூராக இல்லாமல் ஒரு ரொம்ப ஃப்ளாட்டாகவும் இல்லாமல் கப் சைஸ் வந்து ஒரு எடுப்பாக வந்து நமக்கு தெரியும். இப்போ மூணுக்கும் உண்டான இடைவெளி இப்போ வந்து முதல் டாட்டுக்கும் ரெண்டாவது டாட்டுக்கும் ரெண்டு இன்ச் கேப் இருக்குது அப்படின்னா அந்த 2 இன்ச் கேப்பே தான் வந்து மூணு இடத்துலையுமே இருக்கணும். ரெண்டாவது டாட்டுக்கும் மூணாவது டாட்டுக்கும் இருக்கிற இடைவெளியும் 2 இன்ச்சாக தான் இருக்கணும். மூணாவது டாட்டுக்கும் முதல் டாட்டுக்கும் இருக்கிற இடைவெளி வந்து 2 இன்ச்சாக தான் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் வந்து கஸ்டமர் வேர் பண்ணும்போது எந்த மிஸ்டேக்ஸுமே இல்லாமல் கப் சைஸ் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் டபுள் தையல் போட்டு ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நாம் வந்து இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது எடுப்பாக தெரியும். இது கொஞ்சம் மெல்லிசான கிளாத்தாக இருக்குது அப்படிங்கிறனால ஸ்டிஃபாக நிற்க மாட்டேங்குது. அடுத்தது நம்ம வந்து பட்டி வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம், குதிரோட தையல். அதுக்கப்புறமேலு திருப்பியும் இன்னொரு தையலும் குதிரோட தையல் போட்டுக்கலாம். அதே மாதிரியே வந்து இன்னொரு பக்கமும் வந்து இதே மாதிரி நம்ம வச்சு தைச்சிக்கலாம். ஒரு சிலர் பட்டி வந்து க்ளோஸிங் டைப்பில் தான் வந்து தைப்பாங்க. நான் வந்து ஓவர்லாக் போடுறேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த மெத்தட்லேயே வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துப்பேன்.
இப்போ நம்ம பட்டி ஜாயின் பண்ணினதுக்கப்புறமேலே இந்த ரெண்டுமே வந்து ஒன்று போல் இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை வச்சு செக் பண்ணி பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமேலே கொக்கி பீஸ் வச்சு தைக்கலாம். ஏன்னா இதில் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது வந்து முன்ன பின்ன வராது, கொக்கி பீஸும் வி பீஸும். அடுத்தது இப்போ நம்ம வந்து தைச்சது கொக்கி பீஸு. இப்போ நம்ம இதை மடித்து வச்சு ஒரு 2-3 ஃபோல்டிங்காவது பண்ணுற மாதிரி இருந்தால் தான் அந்த நம்ம வந்து இந்த கொக்கி வச்சு தைக்கிறப்ப நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். தைச்சதுக்கு அப்புறமேலு பக்கத்துலேயே வந்து ஒரு ஊசியோட தையலையும் நான் வந்து போட்டு விட்டுறேன். அது எக்ஸ்ட்ரா தையல் தான், ஆனால் வந்து நான் அந்த மாதிரி போட்டேன் அப்படின்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். அடுத்தது இப்போ நம்ம we piece வந்து தைச்சிடலாம். We piece தைக்கிறதுக்கு நம்ம கிளாத் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வச்சு இந்த மாதிரி வந்து அப்பப்போவே நீங்கள் பிசிறு நூல் எல்லாமே கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். கரெக்டாக அந்த இது முடிகிற இடத்துல நம்ம இந்த மாதிரி வச்சு ஃபஸ்ட்டு வந்து ஒரு குதிரோட தையல் போட்டு எடுத்துக்கலாம். போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேல அந்த ஊசி அந்த துணியோட எண்டில் இந்த மாதிரி நம்ம வி ஷேப்பில் வந்து கட்டு கட்டி கட்டு கட்டி நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் கட்டு கட்டி எடுக்கலை அப்படின்னா வந்து 2 தையலாவது போட்டு விட்ருங்க, டபுள் ஸ்டிச்சிங் போட்டு விட்ருங்க. ஏன்னா நாளாக நாளாக நம்ம அந்த கொக்கி போடும்போது அந்த இடத்துலலாம் வந்து கிளிய ஆரம்பிச்சிரும். அப்படி கிழிஞ்சுது அப்படின்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்காத மாதிரி இருக்கும். கஸ்டமர் நம்மள்கிட்ட தான் சொல்லுவாங்க தையல் பிரிஞ்சிருச்சு, இந்த மாதிரி கிழிஞ்சிருச்சு அப்படின்னு. அதனால நீங்கள் வந்து 2 தையல் போட்டுருங்க. இல்லைன்னா அந்த வி வர இடத்துல எல்லாமே நீங்கள் வந்து கட்டு கட்டி எடுத்துருங்க. இப்போ நம்ம இது ரெண்டையுமே ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணிவிட்டு இப்போ ஷோல்டர் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணினதுக்கு அப்புறமேல அளவு ப்ளவுஸை வச்சு இந்த மாதிரி நம்ம பிடிச்சிருக்கிற அளவும் நம்மக்கிட்ட இருக்கிற அளவோ அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவோ நம்ம தைச்ச அளவோ கரெக்டாக இருக்கா, கழுத்து பகுதி இல்லை ஏதாவது லூஸாக இருக்கா, இல்லை அதிகம் இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கா அப்படிங்கிறத வச்சு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கழுத்து வந்து கம்மியாக இருக்குது, டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் குடஞ்சி வெட்டிக்கலாம். சப்போஸ் வந்து லூஸாக இருக்குது அப்படின்னா அந்த ஷோல்டர்லேயே இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து சேர்த்தி பிடிச்சிக்கலாம். எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் 2 கிராஸ் பீஸ் கட் பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்குது கழுத்து பீஸ்க்கு, அதையும் வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு சைடாக நான் இப்போ மடித்து தைச்சிக்கிறேன். அப்போ தான் நம்ம வந்து பாக்கழுத்து வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு லைன் பூரா தைச்சதுக்கு அப்புறமேலே இதை அப்படியே நம்ம எடுத்து இதில் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். கழுத்து பீஸில் வச்சு தைக்கும் போது ஃபஸ்ட்டு அந்த கொக்கி பக்கத்தில் இருந்து அப்படியே குதிரோட தையல் மடித்து மடித்து போட்டு ஒரு சிலருக்கு இந்த இடம் கரெக்டாக வராது. நெக்குக்கும் பார்த்திங்க அப்படின்னா வந்து பீஸ் கொடுத்த மாதிரி ஃப்ளீட் வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. ஏன் அப்படி வருது நெக்கெல்லாம் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தூக்கிட்டு இருக்கிற மாதிரியோ இல்லை சரியாக ஃபோல்டிங் ஆகாத மாதிரியோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்.
என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிராஸ் பீஸ் வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுக்காதது தான் அதுக்கு காரணம். கிராஸ் பீஸ் கரெக்டாக கட் பண்ணி எடுத்தாலே வந்து நம்ம வளைக்கிற மாதிரி அந்த கிளாத் வந்து வளைஞ்சு நமக்கு வந்து வரும். அப்போ நமக்கு அந்த இடத்துல வந்து எந்த விதமான மிஸ்டேக்ஸுமே வராது. இப்போ இதை ஃபுல்லாக முடித்ததுக்கப்புறமேலு நான் வந்து அந்த பாக் வர இடத்துல மட்டும் சின்னதாக கட் கொடுத்துட்றேன். கட் கொடுத்துட்டு இதை அப்படியே வந்து திருப்பி விட்டுட்டு ஊசியோட தையல் வந்து நான் போட்டுக்கிறேன். இந்த கார்னர் எல்லாமே நம்ம நல்லா மடித்து விட்டுட்டு இந்த மாதிரி தையல் போட்டுக்கணும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க, பிகினர்ஸ்க்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா பாக்கழுத்து எல்லாமே கரெக்டாக நல்லா ஸ்டிச் பண்ண வராது. அந்த கார்னரில் எப்பயுமே வந்து அந்த துணி வந்து ஏதோ மடங்கிட்டு இருக்கிற மாதிரியும் இல்லை தூக்கிட்டு இருக்கிற மாதிரியும் அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். நம்ம வந்து கரெக்டாக துணியை ஃபோல்டு பண்ணி வச்சா மட்டும்தான் அந்த இடத்துல வந்து நமக்கு எந்த பிசுறுமே இல்லாத மாதிரி நல்லா நீட்டாக வரும். இப்போ பாருங்கள், நான் ஸ்டிச் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து நல்லா நீட்டாக வந்திருக்குது. ஆனால் ஆரம்பத்தில் எனக்குமே வந்து கொஞ்சம் சொதப்பலாக தான் வரும். அதுக்கப்புறமேலு இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக அப்படியே கவர் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு விரலை வச்சு கொஞ்சம் நீவி விட்டுட்டு அதுக்கப்புறமேலு வந்து ஊசியோட தையல் போட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த துணி அடி துணி வந்து எக்ஸ்ட்ரா மேலேயும் வராது, ரொம்ப உள்ளேயும் போகாமல் இருக்கும். இப்போ அதே மாதிரியே வந்து 2 தையல் வந்து நான் போட்டு விட்டுறேன். நமக்கு அப்போ தான் வந்து அந்த பிசிறு அடியில் இருக்கிற துணி வந்து ரொம்பவும் தூக்காமலும் கரெக்டாக வந்து இருக்கும். இப்போ டபுள் ஸ்டிச்சிங் வந்து போட்டு முடிச்சாச்சு. இப்போ போட்டு முடித்ததுக்கப்புறமேலு நம்ம வந்து இதில் கை வச்சு தைக்கிறதா இன்னொரு தடவை இதை வந்து நான் கரெக்டாக இருக்கா அப்படின்னு வச்சு பார்த்துக்கிறேன். நம்ம தைக்கிறத விட அப்பப்போ வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வச்சு பார்த்துக்கணும். இப்போ கை வந்து ஜாயின் பண்ண போகிறோம். கைக்கு வந்து குடஞ்ச பக்கம் முன்னாடி வர மாதிரி வச்சுட்டு எப்பயுமே இந்த மாதிரி தான் ஒரு பாதி தையல் வந்து நம்ம இந்த சைட்லேருந்து போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மீதி பாதியை வந்து இந்த பக்கம் திருப்பி வந்து போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் நான் ஆரம்பத்துலேருந்தே வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ நம்ம வச்சு பார்க்கும்போது பாருங்கள், நமக்கு வந்து இது வந்து சரியாக இருக்குது. அடுத்தது இன்னொரு தையல் வந்து நான் கையில் வந்து போட்டு விட்டுக்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரையும் போட்டுக்கலாம். சப்போஸ் இதில் ஏதாவது நம்ம வந்து பார்க்கும்போது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம வந்து அந்த அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ கை பக்கம் வந்து கொஞ்சம் பிடிக்கணும் அப்படின்னா அது பிடிச்சிக்கலாம். இல்லை முன்பாகம் சைடு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ரா இன்னொரு டாட் கூட போட்டு விட்டுறலாம். நாலாவதாக இன்னொரு டாட்டு. அப்படி இல்லைன்னா பட்டியில் கொஞ்சம் பிடிக்கணும் அப்படின்னா பட்டியில் பிடிச்சிக்கலாம். நமக்கு அந்த சைட் ஜாயின் பண்ணும்போது அந்த ப்ளஸ் போட்ட மாதிரி அந்த இடத்துல நமக்கு வந்து வரணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக துணி வருது. அதனால் அந்த கை கிட்ட தான் நான் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து துணி வந்து ஒரு தையல் அளவுக்கு சேர்த்தி போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நமக்கு இது ரெண்டுமே வந்து ஒரே ஈவனாக வந்துருச்சு. இப்போ நான் இதில் வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கிறேன். கைக்கும் பட்டிக்கும் வந்து ஓவர்லாக் போட்டுட்டு இப்போ சைட் ஜாயின் பண்ணணுன்னா அந்த எக்ஸ்ட்ராவாக 4 தையலும் போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமேலே நம்ம வந்து சைடு தையலும் வந்து போட்டு விட்டுடலாம். இப்போ நான் வந்து ப்ளவுஸில் வர அளவுகளை வச்சு அதே மாதிரியே வந்து நான் வந்து பிடிச்சிக்கிறேன். அதே அளவுக்கு நம்ம வந்து பிடிச்சி தைக்க போகிறோம்.
இதில் வந்து நம்ம ப்ளவுஸ் கட்டிங்க்கு மட்டும் டேப் யூஸ் பண்ணுறது கிடையாது, யூஸ் பண்ண போகிறது இல்லை. அதே மாதிரியே வந்து ப்ளவுஸோட ஸ்டிச்சிங்க்குமே நான் வந்து டேப் வந்து யூஸ் பண்ணவே மாட்டேன். Cutting and blouse, cutting and stitching ரெண்டுக்குமே டேப்பே தேவையில்லை. அளவு ப்ளவுஸ் மட்டுமே இருந்தாலே போதும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நீங்கள் வந்து அளவு வந்து வச்சு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கஸ்டமருக்கு கொடுக்கலாம். எந்த விதமான கம்ப்ளைண்ட்டுமே சொல்ல மாட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எப்பயுமே வந்து நமக்கு தெரியாது, நம்மளால் முடியாது, நம்ம தப்பு தப்பாக தான் தைப்போம் அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு வந்து தாட்டு இருக்கலாம் வந்து ஸ்டார்டிங்கில். ஆனால் வந்து அது ரொம்ப நாள் வந்து இருக்காது. நம்ம வந்து தைக்க தைக்க நமக்கு வந்து பழகிரும், ப்ராக்டிஸ் ஆயிரும். எந்த மிஸ்டேக்ஸுமே வராமல் தைக்கிறதுக்கு நம்மளும் வந்து பழகிக்குவோம். அதனால் இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. கண்டிப்பாக வந்து உங்களாலேயும் நிறைய கஸ்டமர்ஸ் பிடிச்சி நிறையா பேர்த்துக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் எடுத்து வச்சுட்டு கட் பண்ணுறதுக்கே நான் வந்து ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருந்திருக்கிறேன். எப்படி நான் தைக்க போகிறேன், ஏதாவது சொதப்பிடுவனோ, கஸ்டமர் என்னை திட்டுவாங்களோ, அந்த மாதிரி வந்து கஸ்டமர்கிட்ட திட்டு வாங்கின அனுபவங்களும் நிறையா உண்டு. ஏன்னா நம்ம வந்து கற்றுக்கணும் அப்படின்னா வந்து ஒரு சில இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். அப்படி வந்து திட்டு வாங்கும் போதெல்லாம் எனக்கு வந்து சரியாக தைக்க வரல, நான் வந்து இனிமேல் தைக்கலை, நான் யாருக்கும் தைச்சி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் என் மனசில் வந்திருக்குது. ஆனால் அதையெல்லாம் பார்த்துருந்தேன் அப்படின்னா இன்றைக்கி வந்து என்னாலையும் வந்து ஒரு இத்தனை பேர்த்துக்கு தைச்சி கொடுத்து என்னாலேயும் வந்து ஒரு இன்கம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற வந்து ஒரு எண்ணம் வந்து எனக்கு ஒரு நம்பிக்கையே வந்து இருந்திருக்காது. இன்றைக்கி இந்த அமௌண்ட் வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் தைச்சி சம்பாதிக்கிற அமௌண்ட்டு எனக்கு தேவையானதை வாங்கிக்கிறேன். என்னோடய குடும்பத்துக்கு தேவையான செலவுகளும் வந்து செய்கிறதுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒவ்வொரு கேர்ள்ஸ்க்குமே வந்து பார்த்திங்க, உமன்ஸ்க்குமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு இன்கம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தேவையான ஒன்று. அதுக்காக ஏதாவது ஒரு கைத்தொழில் வந்து நம்ம கற்றுக்கணும். ஒரு படிப்பாகட்டும் ஒரு கைத்தொழிலாகட்டும் கற்றுக்கணும். இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில்.